இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வீட்டுக்கு முக்கியமாக தேவைப்படுற பொருளெல்லாம் பார்த்து பார்த்து ஒவ்வொரு பொருளையும் வீடியோ எடுத்திருக்கிறேன். ட்ரைப்ளேயில் நமக்கு தோசை தவா, அதுபோல் இண்டோலியனில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாடலில் உள்ள நம்ம பேனு, அதோட அந்த காலத்தில் நம்ம யூஸ் பண்ண டிஃபன் கேரியல் ரெண்டு அடுக்குலேருந்து ஆறு அடுக்கு வரைக்கும் ஒரே ஒரு தடவை வாங்கி போட்டோம்னா எப்போவுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது மாதிரியான உள்ள டிஃபன் கேரியல் பார்க்க போகிறோம். சாம்பார் வாளியிலேயே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் சாம்பார் வாளி விலை எந்த அளவுக்கு கம்மியாக வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் பார்த்து பார்த்து நான் காமிச்சிருக்கிறேன். அடுத்ததாக எண்ணெய் சட்டி பார்க்க போனீங்கன்னா தண்டவாள இரும்பு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரும்பில் செஞ்ச எண்ணெய் சட்டியும் பார்க்குறோம். சின்ன குடும்பத்திலேருந்து பெரிய குடும்பம் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரியான பொருட்களை எல்லாம் நான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பாருங்கள் இந்த டிஃபன் கேரியலை. இது மூணு அடுக்கு உள்ள டிஃபன் கேரியல். இது இப்போ நிறைய மாடலில் டிஃபன் கேரியல் நமக்கு விதவிதமாக வந்தாலும் இது போல் உள்ள டிஃபன் கேரியல் நமக்கு அப்படியே அழுத்தமாக கிடக்கும். எம்மாடி பார்த்து வாங்கம்மா, தள்ளி விட்டு இன்னும்ட்டா தண்ணி பானையில் தலையை விட்டுருப்பேன். இப்போ இந்த டிஃபன் கேரியர் பார்த்திங்கன்னா மூணு அடுக்கு உள்ளது. மேலே நமக்கு உங்களுக்கு ஸ்பூன் மாடலில் ஒரு டைட்டாக நமக்கு ஒரு லாக்கு கொடுத்துருப்பாங்க. இதோட விலை உங்களுக்கு ஐநூற்றி பதினாலு ரூபா. இது நமக்கு கேரண்டிலாம் கொடுக்கவே வேணாம், அந்த அளவுக்கு நமக்கு ஸ்ட்ராங்காக ரொம்ப நாளைக்கு உழைக்கும். இப்போ இதுலேயே ரெண்டு அடுக்கு உள்ளது நானூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ உள்ளதுலேயே நல்ல பெருசு உங்களுக்கு ஆறு அடுக்கு உள்ளது. கீழே உங்களுக்கு லாஸ்ட் அடுக்கு பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக இருக்கும். இதில் எப்படியும் உங்களுக்கு அஞ்சு பேருக்கு மேலே இதில் சாப்பாடு தாராளமாக இந்த டிஃபன் கேரியரில் வச்சிடலாம். இதுக்கு மேலே இருக்கிற லாக்கை பாருங்கள், இந்த ஸ்பூனை இந்த ஸ்பூனை பார்த்திங்கன்னா திருகிற டைப்பில் இருக்கும். இது அப்படியே லாஸ்ட் வரைக்கும் திருகினோம்னா நமக்கு லாக் ஆகிடும். இதோட விலையை பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவா. இந்த ஸ்பூனை நம்ம தொலைச்சிட்டாலும் நம்ம கவலைப்படாமல் இதில் சின்னதாக ஒரு மரக்குச்சியை நம்ம நம்ம இதில் சொருகி கூட நம்ம இதை டைட்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது நமக்கு ரொம்ப நாளைக்கு இது யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான் இது. இப்போ அடுத்ததாக பார்க்க போனீங்கன்னா சாம்பார் வாளி. சாம்பார் வாளிலேயே சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் விதவிதமாக வச்சுருக்கிறாங்க. இப்போ கம்மி விலையில் இந்த சாம்பார் வாளியை பார்த்திங்கன்னா நூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இதை விட லைட் வெயிட்டாக உள்ளது தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இப்போ அதை விட கொஞ்சம் பெரிய சைஸு கொஞ்சம் டிசைன் கொடுத்தது பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இதை பாருங்கள், கொஞ்சம் டிசைன் கொடுத்துருக்குறாங்க. இதோட விலை நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா. இதெல்லாம் நமக்கு ஒரு சின்ன சின்னதாக ஏதாவது யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ள சாம்பார் வாளி இது. இதோட விலை இரநூத்தி எண்பத்தி எட்டு ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் நல்ல வெயிட்டாக இருக்குது, நல்ல அழுத்தமாக இருக்குது. கீழ்ப்பக்கம்லாம் உங்களுக்கு நல்லா மடக்கி விட்டது மாதிரி நல்ல சூப்பரான ஒரு டிசைனாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ அடுத்ததாக எண்ணெய் சட்டியை பார்க்கலாம். இப்போ இந்த எண்ணெய் சட்டி எடுத்திங்கன்னா மூணு கிலோ வெயிட் உள்ள இந்த எண்ணெய் சட்டி தண்டவாளக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இரும்பில் செஞ்சது இந்த எண்ணெய் சட்டி. இதோட விலை பார்த்திங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா. அதை விட கொஞ்சம் வெயிட்டு கூட இது அஞ்சு கிலோ வரைக்கும் இருக்கும். ஒரு கையாலலாம் இந்த எண்ணெய் சட்டியை தூக்க முடியல. இதோட விலை அறநூறுரூவா. இது போல் உள்ள எண்ணெய் சட்டிலாம் நம்ம வாங்கினோம்னா ஒரு தடவை வாங்கினாலும் லைஃப் லாங் நமக்கு அப்படியே கிடக்கும். இப்போ அடுத்ததாக இந்த ஃப்ரை பேன் பார்த்தீங்கன்னா ஹேண்டில் வச்சது மாதிரி உள்ளது. அதான் உட்டன் ஹேண்டில் வச்சுருக்காங்க. இது நல்லா டைட்டாக ஜாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு லைட் வெயிட்டான ஒரு இரும்பு தான் இது. இதை பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணது இது. இது நம்ம டைரெக்டாக நம்ம சாதாரணமாக கழுவிட்டு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதோட விலை இரநூத்தி ஒம்பது ரூபா. இப்போ அடுத்ததாக அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் உள்ளது. இது வெயிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ வெயிட்டு போட்டிருக்கிறாங்க. இதோட விலையை பார்த்தீங்கன்னாக்கா இதோட விலை முந்நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா போட்டிருக்கிறாங்க. இது நமக்கு கீழ்பாகம் நமக்கு ஃப்ளாட்டாக இருக்கிறதுனால நம்ம இண்டக்ஷனில் யூஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஹேண்டில் வச்ச ஃப்ரை பேன் தான் இது. இப்போ இது போல் நிறைய பொருட்கள்லாம் நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் காட்டியிருக்கேன். இப்போ இதுலேயே இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன வந்திருக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இண்டோலியனில் உள்ள தோசை தவா தான் இது. இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு உங்களுக்கு மிரர் ஃபினிஷ் கொடுத்ததுனால இது உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி அவ்வளோ சூப்பராக பள பளன்னு இருக்கும். இதோட விலை நானூற்றி தொண்ணூறுரூவா. இது இண்டக்ஷன் பேஸுங்கிறதுனால இதுக்கு விலை கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கிறாங்க. இப்போ அடுத்ததாக நம்ம இது போல் இரும்பில் உட்டனில் ஹேண்டில் வச்சது நம்ம பார்த்தோம். இப்போ அதே மாடலில் நமக்கு இண்டோலியனில் டபுள் ஹேண்டில் வச்சது மாதிரியான மாடல் ஃப்ரை பேன் கொடுத்துருக்குறாங்க. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. லாஸ்ட்டாக உள்ள சின்ன சைஸ் பார்த்திங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா போட்டிருக்கிறாங்க. அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் உள்ளது இது முந்நூற்றி ஐம்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. அதை விட இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் உங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை விட பெரிய சைஸ் உங்களுக்கு நானூற்றி ஐம்பது ரூபா விலை போட்டிருக்கிறாங்க. இந்த மூணு சைஸுமே உங்களுக்கு நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. இரும்பில் உள்ள ஃப்ரை பேன்லாம் நமக்கு துரு பிடிக்கும், அதை மெயின்டைன் பண்ணுறது நமக்கு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க இது போல் இண்டோலியனில் நம்ம வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நான்ஸ்டிக் பொருளை விட அந்த அளவுக்கு இந்த பொருள் ஒன்றும் நமக்கு கெடுதல் கிடையாது. இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான்ஸ்டிக்லேயும் இரும்புலேயும் நம்ம ஆப்போசிட்டி பார்த்துருப்போம். இது நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கிடையாது, மிரர் ஃபினிஷிங் கொடுத்துருக்குறாங்க. இது உங்களுக்கு இண்டோலியன் தான். இது பார்க்குறதுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மாதிரி அவ்வளோ சூப்பரான ஒரு மிரர் ஃபினிஷிங் தான் இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதோட விலை முந்நூற்றி எண்பது ரூபா போட்டிருக்கிறாங்க. இதையும் கொஞ்சம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண நமக்கு இதுவும் சூப்பராக நமக்கு ஆப்பம் சுடுறதுக்கு, மற்றபடி நம்ம கிரேவி வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சூப்பரான ஒரு எண்ணெய் சட்டி மாதிரி தான் இந்த மாடலும். இதை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம காமிக்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு தோசை தவா இது. இது ட்ரை பிளேயில் இப்போ தான் புதுசாக வந்திருக்குது. இந்த ட்ரை பிளே இப்போ தான் நானே பார்க்குறேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் உங்களுக்கு இதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. நான் இது போல் நிறைய ட்ரைப்ளே ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு வீடியோவில் போட்டிருக்கிறேன். இந்த ட்ரைப்ளே பொருட்கள்லாம் நமக்கு விலை கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தாலும் இதனால் நமக்கு எந்த விதமான நமக்கு தீங்கும் வராது. இதோட விலையை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?